Hi hello, CBE super கிச்சன்லேருந்து நான் உங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கமகமன்னு கல்யாண வீட்டு ரசம் எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்துட்டு சளி, காய்ச்சல், இருமல், தொண்டை வலி எதுவாக இருந்தாலும் சரியாக போயிடும். ஆனால் இது ஒரு முறை நீங்கள் வந்து வச்சு பாருங்கள், அப்போ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீடே கமகமன்னு கமக்கும். இது உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். அஜீரணத்துக்கு இது ரொம்ப நல்லது. அதுக்கு தேவையானது ஒரு கைப்பிடி பருப்பு, துவரம் பருப்பு, 3 சைஸ் மீடியம் சைஸ் தக்காளி 3, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயம் ஒரு சிறிதளவு நாலு துண்டு பெருங்காயம் சின்ன சின்ன பீஸாக 4, ஒரு லெமன் சைஸ் புளி, மஞ்சத்தூள், மிளகு, சீரகம், 3 பச்சை மிளகாய், வரமிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு, ரச பவுடர். இப்போ வந்து நம்ம வந்து இது வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதாவது துவரம்பருப்பு, தக்காளி, இது இப்போ மஞ்சத்தூள் இதை கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி பண்ணுறதுன்னு. இது வந்துட்டு ஒரு 4 விசில் விட்டு இது எடுத்துக்கணும். பாருங்கள், விசில் வரட்டும், நான் உங்களுக்கு வந்துட்டு காமிக்கிறேன்.
கொஞ்சமே ஊற்றிருக்கலாம்.
விளக்கெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்குங்க, ஏன்னா இது வந்து நம்ம உடம்புக்கு கொஞ்சம் நல்லது, அதனால தான். விளக்கெண்ணெய் ஊற்றுறதால வந்துட்டு பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா சாஃப்டாக வேகும். அது மாதிரி நமக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், அஜீரணத்தையும் போக்கும், உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியும் தரும். இது வந்துட்டு இப்போ நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். அது வந்துட்டு விசில் விட்டுருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, 3 பச்சை மிளகா, இந்த அளவுக்கு மிளகு பாருங்கள், அடுத்தது சீரகம், இந்த அளவுக்கு சீரகம். இது வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். வாங்க பாருங்கள், இந்த அளவுக்கு இது ஃபஸ்ட்டு அரைச்சிக்கணும். இதுக்கப்புறம் வந்துட்டு இதிலே வந்துட்டு நம்ம பூண்டு சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பூண்டு எடுத்துக்கிட்டேன். இதை சேர்த்துக்கணும், சேர்த்து நம்ம அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், 4 விசில் வந்து விட்டு நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு இதை ஆஃப் பண்ணியாச்சு. இது கொஞ்ச நேரம் சூடாக ஆறட்டும். அதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும், வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு புளி, மீடியம் சைஸ் புளி, அதில் வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டோம். அதில் வந்து இந்த பருப்பு தண்ணியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். பாருங்க, இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கணும். நம்ம இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கணும்.
லாஸ்ட்ல தான் சேர்க்கணும்.
அதுதான் பருப்பை வந்து இந்த மாதிரி தனியாக பிரித்து எடுத்துக்கணும். தக்காளி இது கூட சேர்த்துக்கணும்.
சொதப்பலு.
இது மாதிரி பாருங்கள், நம்ம 1.5 லிட்டர் தண்ணியில் வந்துட்டு இது மாதிரி கரைச்சி எடுத்துருக்கணும். தனியாக பாருங்கள், பருப்பு அதை வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கோம். பருப்பு தண்ணி மட்டும்தான் இப்போதைக்கு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இதில் தேவையான அளவு உப்பு போகிறோம்.
கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோம். ரசப்பொடி ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். சர்க்கரை வந்து நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோம். எதுக்காக நம்ம சர்க்கரை சேர்க்குறோம்னா ஒரு சுவைக்காக தான், நம்ம
பேலன்ஸ், ரசம் பேலன்ஸ் பண்ண.
ரசம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு சுவைக்காக நம்ம இதை வந்து சேர்த்துக்கிறோம். இதை வந்துட்டு நல்லா இப்படி கரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கரைச்சிருக்கோம். இப்போ வந்து நம்ம அந்த பருப்பு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம்.
வாங்க ரசம்.
வாங்க ரசம் தாளிப்பு பார்க்கலாம். இப்போ வந்து அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். பாத்திரம் சூடேறது நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடேறட்டும். பாருங்கள், எண்ணெய் சூடேறிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம வந்து மிளகாய் வத்தல் ஆட் பண்ணிக்கிறோம். கடுகு தேவையாக கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறோம். வெந்தயம் இந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறோம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுக்கோம் பார்த்தீங்களா, அதை ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி நுரைக்கணுங்க, அதுக்குன்னு கொதிக்க விடக்கூடாது ரசத்தை. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து பருப்பு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஆட் பண்ணணும்.
மறுபடியும் நுரக்கட்டணும். இதே மாதிரி
மறுபடியும் நுரக்கட்டணும், ஆனால் கொதிக்க விட்டுறக்கூடாது. நல்லா பக்குவமாக கிட்டேவே இருந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து நெய் இந்த அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். நெய் வந்து ஃப்ரீசரில் வச்சுருந்தா கட்டி ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய் நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ரசத்தை பாருங்கள், ரொம்ப ரெடி ஆயிடுச்சு.
ரசம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா இருக்கும் ரசம்.
இன்னும் நல்லா இன்னும் கொஞ்சம் நுரக்கட்டி வரணும்.
நல்லா இன்னும் நுர கட்டணும்.
அந்த ஆனால் கொதிக்க விட்டுறக்கூடாது. நல்லா ரசம் நல்லா கம கமன்னு இருக்குது. கல்யாண வீட்டு ரசம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும். திரும்பவும் ஒரு முறை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டன் அழுத்துங்க. வாங்க சாப்பிடலாம். இதுக்கு வந்துட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் மசாலா செய்ய போகிறோம். அதுதான் நாங்கள் வந்து இன்றைக்கி நைட் நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், அந்த வீடியோ உங்களுக்கு வரும்.
அதுவும்.
எங்கள் வீடியோவில் வந்து எங்கள் வீடியோவை பாருங்கள், அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வரும். பெல் பட்டன் அழுத்துங்க.